மாணவர்களே, அடுத்து 2 மதிப்பெண் வினாக்களில் பார்த்தீங்கன்னா 23வது கணக்கு. அதில் பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு 6.19. இந்த கணக்கும் மிக முக்கியமான ஒரு கணக்கு. இந்த பகுதியில் உள்ள கணக்குகள் ஒரு 5 கணக்குகள் இருக்குது. இந்த கணக்கில் வரிசையாக வீடியோக்களில் பார்க்கலாம். இந்த கணக்கும் மிக முக்கியமான கணக்கு தான். என்ன பார்ப்போம். ஒரு கோபுரம் தரைக்கு செங்குத்தாக உள்ளது. கோபுரத்தின் அடிப்பகுதியிலிருந்து தரையில் 48 மீட்டர் தொலைவில் உள்ள ஒரு புள்ளியிலிருந்து கோபுர உச்சியின் ஏற்ற கோணம் 30 டிகிரி எனில் கோபுரத்தின் உயரத்தை காண்க அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஒரு கோபுரம் வந்து தரைக்கு செங்குத்தாக, இது வந்து தரைப்பகுதி. அந்த தரைப்பகுதியில் இந்த கோபுரம் ஏபிங்கிறது என்னென்னா கோபுரம் தரைக்கு எப்படி இருக்குதுன்னா செங்குத்தாக இருக்குது அப்படிங்கிறாங்க. கோபுரத்தின் அடிப்பகுதியிலிருந்து தரையில் 48 மீட்டர் தொலைவில் உள்ள ஒரு புள்ளியிலிருந்து, கோபுரத்தினுடைய அடிப்பகுதியிலிருந்து தரையில் 48 மீட்டர் தொலைவில் உள்ள இந்த புள்ளி, இது தொலைவில் உள்ள ஒரு புள்ளியிலிருந்து கோபுர உச்சியினுடைய ஏற்ற கோணம் அப்படின்னு எவ்வளோன்னு சொல்கிறாங்க, 30 டிகிரி. அப்படின்னா கோபுரத்தின் உயரத்தை காண்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு செங்கோண முக்கோண வடிவத்துக்கு உருவாயிரும். இது எத்தனை டிகிரி? 90 டிகிரி. அப்போது இதில் நாம் ஆல்ரெடி நமக்கு தெரியும், தீட்டாவுக்கு எதிரே உள்ள பக்கம் எதிர்பக்கம், மிகப்பெரிய பக்கம் கர்ணம், இது என்னன்னு சொல்லுவோம்னா அடுத்துள்ள பக்கம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நம்ம எந்த பகுதியை கண்டுபிடிக்கணும்? இந்த ஏபிங்கிற கோபுரத்தினுடைய உயரத்தை கண்டுபிடிக்கணும் நாம். அப்படி பார்க்கும்போது நாம் இது என்ன எழுதுகிறோம்? ஃபஸ்ட்டு கோபுரத்தின் உயரம் என்னென்னு எழுதிக்கிறோம், ஏபி அப்படின்னு எழுதிக்கிறோம். அப்போ ஏபி ஈக்குவல் டு என்னென்னு எழுதிக்கலாம், ஹெச்னு எழுதிக்கிறோம். அப்போ பிசியினுடைய வேல்யூ எவ்வளவு? 48 மீட்டர். இப்போ இது ஒரு செங்கோண முக்கோணம் ஏபிசியில் கோணம் ஏசிபி, இந்த சிங்கிற பகுதி எவ்வளோ இருக்குது? 30 டிகிரி. அதை தான் இங்கே எழுதியிருக்கோம். ரொம்ப எளிமையான ஒன்று தான். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? இப்போ இந்த ரெண்டு பகுதி தான் நமக்கு தெரிந்த பகுதிகளாக எடுத்துக்கிறோம். அப்போது இது என்ன பக்கம்? இது எதிர்பக்கம். இது என்னது? அடுத்துள்ள பக்கம். அப்போ எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம்னா என்ன ஃபார்முலா? அப்போ நம்ம என்ன யூஸ் பண்ணுவோம்னா tan theta. என்னது? Tan theta. அப்போ tan theta equal to எதிர்பக்கம் by அடுத்துள்ள பக்கம். அப்போ எதிர்பக்கம் என்னது? ஏபி. எதிர்பக்கம் ஏபி. அடுத்துள்ள பக்கம் என்னது நமக்கு? பிசி. அடுத்துள்ள பக்கம் பிசி. அப்போது tan theta equal to tan தீட்டாவுக்கு பதிலாக தீட்டானுடைய வேல்யூ எவ்வளோ இருக்குது நமக்கு? 30 டிகிரி. சரியா? அப்போது ஏபியோட வேல்யூ தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அது என்னென்னு வச்சுருக்கிறோம்? ஹெச்ன்னு வச்சுருக்கிறோம், ஹெச். அடுத்து பிசிங்கிற வேல்யூ அவன் கொடுத்துருக்குறான், எவ்வளவு? 48 அப்படிங்கிறத அவனே கொடுத்துருக்குறான். அடுத்தது நாம் என்ன கண்டுபிடிக்கணும்? இதில் பார்த்தீங்கன்னா tan 30 டிகிரியோட வேல்யூ நமக்கு என்னன்னு நமக்கு தெரியணும். அப்போ tan 30 டிகிரியோட வேல்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா 1/√3. அப்போ h பை 48 அப்படின்னு இருக்குது. அப்போது நமக்கு ஹெச்சோட வேல்யூ தான் வேணும். அப்போது 48ஐ என்ன பண்ணலாம், மேலே கொண்டு வந்துடலாம். இது இந்த √3 அப்படி வச்சுக்கோ. அப்போ என்னாகும், ஹெச். சரியா? இப்போது இது எப்படி எழுதலாம் அப்படின்னா இந்த 48ங்கிறத 16 3 48 அப்படின்னு எழுதிக்கலாம். Divided by √3 equal to h. சரியா? ஏன் 16 3 48, ஏன் வேறு நம்பர் எடுத்துக்கூடாதா? 16 3 48 தான் வருமா? 12 48 வராதா? இந்த மாதிரி வேறு எந்த 2-3 நம்பரில் வரலாம் 48. ஏன் 16 3 48 அப்படின்னு எடுக்கிறோன்னா இது காரணம் வந்து இந்த 3 வந்து நாம் √3 √3 எழுதுனா இந்த √3 கேன்சல் ஆகி ஆன்சர் கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறக்காக எடுத்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி எழுத போகிறோம் அப்படின்னு பாருங்கள். 16 பெருக்கல் இந்த √3 எப்படி எழுதலாம்னா √3 பெருக்கல் √3ன்னு எழுதிக்கலாம். Divided by √3 equal to h. சரியா? இப்போ இந்த √3க்கு இந்த √3 என்ன ஆயிரும், கேன்சல் ஆயிரும். சரியா? அப்போது இதனுடைய வேல்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா 16 √3 equal to h. அப்போது இதனுடைய மதிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா 16 √3 மீட்டர். கோபுரத்தினுடைய உயரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 16 √3 மீட்டர். ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு அந்த படத்தை தெளிவாக பார்த்துட்டு அந்த படத்தில் நம்ம வந்து செங்கோண முக்கோணமாக எடுத்துக்கிட்டு அதில் எதிர்பக்கம் எது, கர்ணம் எது, அடுத்துள்ள பக்கம் எதுன்னு பார்த்துட்டு அந்த ஃபார்முலாவை கரெக்டான முறையில் அப்ளை பண்ணோம்னா ஆன்சர் வந்து உங்களுக்கு சரியாக கிடச்சிரும். மாணவர்களே, அடுத்து 2 மதிப்பெண் வினாக்களில் 24வது கணக்கு பார்க்க போகிறோம். இது வரைக்கும் 23 கணக்குகள் பார்த்துட்டோம். இந்த கணக்குகள் அத்தனையும் மிக முக்கியமான கணக்குகள். நமக்கு இந்த 2024 பொதுத் தேர்வுக்கு கேட்கப்படக்கூடிய வினாக்களாக தான் இருக்கும் எல்லாமே மேக்ஸிமம். எடுத்துக்காட்டு 6.20 இந்த கணக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியான ஒரு கணக்கு தான். தரையிலிருந்து ஒரு பட்டம் 75 மீட்டர் உயரத்தில் பறக்கிறது. தரையிலிருந்து ஒரு பட்டம் எங்கே பறக்குது? 75 மீட்டர் உயரத்தில் பறக்குது. இந்த இடத்துல பட்டம் பறக்குது. ஒரு நூல் கொண்டு தற்காலிகமாக தரையின் ஒரு புள்ளியில் கட்டப்பட்டுள்ளது. ஒரு நூல் கொண்டு இங்கே வந்து இது வந்து நூல் தற்காலிகமாக ஒரு புள்ளியில் கட்டப்பட்டுள்ளது. நூல் தரையுடன் ஏற்படுத்தும் சாய்வு கோணம். இந்த நூல் வந்து இதுதான் நூல் பகுதி. அந்த நூல் பகுதி தரையில் ஏற்படுத்தக்கூடிய சாய்வு கோணம் எவ்வளோன்னா 60 டிகிரினா நூலினுடைய நீளம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நூலை வந்து எப்படி எடுத்துக்கிறாங்க? நேர்கோடாக எடுத்துக்கிறாங்க. இது நேர்கோடாக எடுத்துட்டோம்னா இது பார்த்திங்கன்னா பட்டம் இந்த இடத்துல இங்கே நூல் இங்கே இப்படி விடுறோம். அப்போ பட்டம் இந்த இடத்துல பறக்குது. அப்போ எத்தனை மீட்டர் உயரம் தரையிலிருந்துன்னு பார்த்தீங்கன்னா 75 மீட்டர் உயரத்தில் இருக்குது, பட்டம் பறந்துக்கிட்டு இருக்குது. அப்படின்னா இந்த நூலினுடைய நீளம் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. அப்போ இது என்னமா மாறிடுது? ஒரு செங்கோண முக்கோணமாக மாறிடுது. செங்கோண முக்கோணமாக மாறிடுச்சுன்னா இது தீட்டாவுக்கு எதிரே உள்ள பக்கம் என்ன சொல்லுவோம்? இது வந்து எதிர்பக்கம்.
தீட்டாவுக்கு எதிரே உள்ள பக்கம் எதிர்பக்கம், இது அடுத்துள்ள பக்கம், இந்த மிகப்பெரிய பக்கம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கர்ணம். இது என்னென்னு சொல்லுவோம்? கர்ணம். எதிர்பக்கம், அடுத்துள்ள பக்கம், இது என்னது? கர்ணம்னு சொல்லுவோம். இந்த கான்செப்ட் மட்டும் கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இந்த சம் போடுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. தீட்டாவுக்கு எதிரே உள்ள பக்கம் எதிர்பக்கம், இது என்னது? அடுத்துள்ள பக்கம், இது என்னது? கர்ணம். அப்போது தரையிலிருந்து பட்டத்தினுடைய உயரம் என்ன? ஏபி எவ்வளவு? 75 மீட்ரு. அப்போ நூலினுடைய நீளம் அப்படிங்கிறது நம்ம என்னென்னு வச்சுக்கிறோம்? ஏசின்னு வச்சுக்கிறோம். அது தெரியாது நமக்கு, ஏசின்னு வச்சுக்கிறோம். அப்போ செங்கோண முக்கோணம் ஏபிசியில் இந்த ஏசிபி இந்த சிங்கிற பகுதி எத்தனை டிகிரி? 60 டிகிரி இருக்கிற மாதிரி நம்ம எழுதிட்டோம். இப்போது நமக்கு எந்த இரண்டு பகுதிகள் தெரிஞ்ச மாதிரி எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் இதுவும் இந்த ரெண்டு பகுதியில் இந்த பகுதியை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த ரெண்டு பகுதியை தெரிஞ்ச பகுதிகளாக எடுத்துக்கோங்க. அப்போ இது என்ன பக்கம்? எதிர்பக்கம். இது என்ன பக்கம்? கர்ணம். அப்போ எதிர்பக்கம் பை கர்ணம் அப்படின்னா என்ன ஃபார்முலா யூஸ் பண்ண போகிறோம்? Sine theta. அப்போது சைன் தீட்டா ஈக்குவல் டு எதிர்பக்கம் பை கர்ணம்னா என்னது? AB by AC, AB by AC. அப்போது சைன் இங்கே எத்தனை டிகிரி கொடுத்துருக்குறாங்க? 60 டிகிரி. அப்போ ஏபியோட வேல்யூ எவ்வளோ அவங்களே கொடுத்துட்டாங்க, எவ்வளவு? 75. நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது எதாவது? ஏசி தான் நம்ம கண்டுபிடிக்கணும், நூலினுடைய நீளத்தை கண்டுபிடிக்கணும். அப்போது சைன் 60 டிகிரியோட வேல்யூ எவ்வளவு நமக்கு? √3. சைன் 60 டிகிரியோட வேல்யூ எவ்வளவு? √3. அப்போது இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம்? √3 பை 2. சைன் 60 டிகிரியோட வேல்யூ எவ்வளவு? √3 பை 2. அப்போது 75 பை ஏசி. சரியா? அப்போது நம்ம இதில் எந்த வேல்யூ கண்டுபிடிக்கணும்? ஏசியோட வேல்யூவை நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ ஏசியை இந்த பக்கம் கொண்டு வந்துட்டோம்னா 75 இந்த கீழே வகுத்தல் இருக்கிற ரெண்டு மேலே பெருக்கல்ல வந்துடும். இந்த √3 மேலே இருக்கிறது எங்கே வந்துடும்? கீழே சமக்குறிக்கு இந்த பக்கம் வரும்போது கீழே வந்துடும். சரியா? இப்போது 75 ரெண்டை பெருக்கணும் அப்படின்னா எவ்வளோ வரும்? 150. 150 வகுத்தல் √3 அப்படின்னு எழுதலாம். அப்போது இதையே நாம் எப்படி எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 150 பார்த்தீங்கன்னா 50 பெருக்கல் 3ன்னு எழுதலாமா? 50 பெருக்கல் 3 பை √3ன்னு எழுதலாம். ஏன்னா இதையே √3 மூணாக மாற்றணும். √3 √3ன்னு மாற்றினா அது கேன்சல் ஆகும். ஸோ அதனால் இந்த ஸ்டெப் 50 பெருக்கல் இது எப்படி எழுதலாம்? 3 எப்படி எழுதலாம்? √3 பெருக்கல் எப்படி எழுதிடலாம்? √3 அப்படின்னு எழுதலாமா? அப்போது டிவைடட் பை என்ன எழுத போகிறோம்?
ஓ, இந்த இடத்துக்கு எப்படி எழுதுவோம்? 50 பெருக்கல் √3 பெருக்கல் √3ன்னு எழுதலாம். இது டிவைடட் பை போட்டு பை வகுத்தல் போட்டு √3ன்னு எழுதலாம். இது 150 வேறு எந்த நம்பர் கொண்டு வேணாலும் பிரித்து எழுதலாம். ஆனால் 3 கொண்டு ஏன் பிரித்து எழுதுகிறோன்னா இந்த √3 நம்ம கேன்சல் பண்ணணும். அதுக்காக இந்த 50 பெருக்கல் 3ன்னு எடுத்துக்கிறோம். 50 3 எவ்வளவு? 150. அப்போது இந்த √3க்கு இந்த ஒரு √3 என்ன ஆயிரும்? நமக்கு கேன்சல் ஆயிரும். அப்போது ஏசியோட வேல்யூ என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 50 √3 மீட்டர். ஏசியோட வேல்யூ அளவு 50 √3 மீட்டர். மாணவர்களே, அடுத்து இரண்டு மதிப்பெண் வினாக்களில் பார்த்தீங்கன்னா 25வது கணக்கு. இது வரைக்கும் 24 கணக்கு பார்த்துட்டோம். இப்போ பயிற்சி 6.2 முக்கோணவியல் பாடத்தில் பார்த்துட்ருக்கோம். 10 √3 மீட்டர் உயரமுள்ள ஒரு கோபுரத்தின் அடியிலிருந்து 30 மீட்டர் தொலைவில் தரையில் உள்ள ஒரு புள்ளியிலிருந்து கோபுர உச்சியின் ஏற்ற கோணத்தை காண்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ கோபுரத்தினுடைய உயரம் என்னன்னு சொல்லிக்கிறாங்க, 10 √3 மீட்டர் உயரம். கோபுரத்தின் அடியிலிருந்து 30 மீட்டர் தரையில் உள்ள ஒரு புள்ளியிலிருந்து, அதாவது கோபுரத்தினுடைய இந்த அடி, இந்த பிங்கிற பகுதி தான் அடிப்பகுதி, அந்த அடிப்பகுதியிலிருந்து 30 மீட்டர் தொலைவில் உள்ள ஒரு புள்ளியிலிருந்து, இந்த புள்ளியிலிருந்து கோபுரத்தினுடைய உச்சியை பார்க்கும்போது அதனுடைய ஏற்ற கோணம், இந்த கோணம் என்னன்னு சொல்லி கண்டுபிடிக்க சொல்கிறாங்க இப்போது. சரியா? அப்போ நம்ம என்ன எழுத போகிறோம்? கோபுரத்தின் உயரம் என்னன்னு எழுதுகிறோம், ஏபி என்க. கோபுரத்தினுடைய உயரத்தை வந்து ஏபின்னு எடுத்துக்கிறோம். ஏபி ஈக்குவல் டு எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்க? 10 √3 மீட்டர். அப்புறம் பிசி எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 30 மீட்டர். அப்போது செங்கோண முக்கோணம் ஏபிசியில், இந்த செங்கோண முக்கோணம் ஏபிசியில் எப்படி இந்த எந்தெந்த பக்கம், தீட்டாவுக்கு எதிரே உள்ள பக்கம் எதிர்பக்கம், இது என்னது அடுத்துள்ள பக்கம். அப்போ எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம்னா என்ன ஃபார்முலா? டேன் தீட்டா யூஸ் பண்ண போகிறோம். அப்போ tan theta equal to AB by BC. அப்போது நாம் என்ன எழுத போகிறோம்? டேன் தீட்டாவை அப்படியே எழுதிக்கிங்க. அப்போது ஏபியோட வேல்யூ என்ன நமக்கு? 10 √3. ஏபியோட வேல்யூ அளவு 10 √3. அதேமாதிரி பிசியோட வேல்யூ அளவு நமக்கு 30. சரியா? இப்போது நாம் என்ன பண்ணலான்னா ஒரு பத்து 10, மூபத்து 30. அப்போது இது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேன் தீட்டா ஈக்குவல் டு என்னென்னு வரும்? √3 பை 3ன்னு வரும். √3 பை 3. அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போது இந்த டேன் தீட்டா √3 அப்படியே எழுதிக்கிங்க. இந்த 3யை நம்ம எப்படி எழுதலாம்? √3 இன்ட்டு √3ன்னு எழுதலாமா? √3 √3 பெருக்கணும்னா என்ன ஆயிரும்? 3ன்னு வந்துடும். அப்போது இந்த √3க்கு இந்த √3 என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். அப்போது டேன் தீட்டா ஈக்குவல் டு என்னென்னு வரும்னா 1 by √3. Tan theta equal to என்னது? 1 பை √3. அப்போது நம்ம என்ன வேணும்? நமக்கு தீட்டா தான் வேணும். அப்போ தீட்டா ஈக்குவல் டு Tan inverse என்னென்னு வரும்னா 1/√3. Tan inverse 1/√3. சரியா? அப்போ தீட்டாவுடைய டேனுடைய எந்த மதிப்பு 1/√3 அப்படின்னு பார்த்தீங்கன்னா எத்தனை டிகிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30 டிகிரி. எத்தனை டிகிரி? 30 டிகிரி. ரொம்ப எளிமையான ஒரு கணக்கு தான். கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா கரெக்டாக எழுதிடலாம். இது செங்கோண முக்கோணம். அதில் வந்து நமக்கு தீட்டாவுக்கு எதிரே உள்ள பக்கம் என்னது? எதிர்பக்கம். இது என்னது? அடுத்துள்ள பக்கம்னு சொல்லுவோம். அப்போ எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம்னா என்னது? Tan theta use பண்ணுவோம். Tan theta என்னது? AB by BC. அப்போது ஏபி என்ன இருக்குது? 10 √3. பிசியோட வேல்யூ என்னது? 30. அப்போ ஒரு 10 10 மூவத்து 30. அப்போ இது என்ன ஆகும்? √3 பை 3ன்னு வந்துடும். அப்போ இந்த √3 இந்த 3 எப்படி எழுதலாம்னா √3 பெருக்கல் √3. அப்போ இந்த √3 √3 என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். அப்போ என்ன வரும்? 1/√3. அப்போது தீட்டா அப்படியே வச்சுக்கோ. இந்த டேன் அந்த போது tan inverse 1/√3 ஆகும். அப்போது தீட்டானுடைய எந்த மதிப்பு? 1/√3 30 டிகிரி. அப்போது இதனுடைய ஏற்ற கோணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 30 டிகிரி. அவ்வளோதான்.